அனைவருக்கும் என்னுடைய முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் எப்பொழுதுமே நான் எப்பொழுதுமே திருமண நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் செல்லுகின்ற பொழுது நான் சொல்லுவேன், ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி எண்ணூறு திருமண திருமணங்களை நான் நடத்தி வைத்திருக்கின்றேன். வாங்க திருமாங்கல்யத்தை எடுத்து கொடுத்து அந்த தம்பதிகளை வாழ்த்தி நான் சொல்வதெல்லாம் அவர்களிடம் ஒன்றுதான். நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த சரஸ்வதி சபதம் படம் பார்த்திருக்கிறீர்கள் என்று அனைவருமே கேட்பேன். ஏன்னா அந்த படத்தில் என்ன ஒன்று ஒரு பாடல் வரும், கல்வியா செல்வமா வீரமா என்று வரும், எது பெரிது என்று வரும், ஒன்றில்லாமல் இன்னொன்றும் இல்லை என்று அந்த பாடலிலே சொல்வார்கள். கல்வி இல்லாமல் செல்வம் இல்லை, செல்வம் இல்லாமல் வீரம் இல்லை, வீரம் இல்லாமல் கல்வி இல்லை என்று அந்த பாடல் வரிகளிலே அதற்கு பதில் சொல்வார்கள். ஆனால் நான் சொல்வது உண்டு, அல்ல எல்லோரிடம் சொல்வது உண்டு, கல்வியா செல்வமா வீரமா என்று பார்க்கின்ற பொழுது நான் கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கல்விதான் நமக்கு சபையில என் இது போன்ற சபைகளை முன்னிறுத்தி நம்மை வா மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு சொத்து. உலகத்தில் எந்த பகுதிக்கு சென்றாலும் சரி, நாம் இழக்க முடியாத ஒரு சொத்து எது என்றால் அது கல்விதான். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு கல்வியை நாம் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பசும்பொன் ஃபைன் ஆர்ட்ஸ் ட்ரஸ்ட் இன்றைய தினம் இவ்வளவு பேருக்கு ஏறத்தாழ நாற்பத்தேழு லட்சம் ரூபாய்க்கு இன்று உதவித்தொகை வழங்குகின்றார்கள். எல்லாம் நீங்கள் எல்லாம் படித்துவிட்டு முன்னேற வேண்டும் என்று. கல்வி செல்வம் வீரம். ஆக நமக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கல்வியிலே முதன்மையான நிலைக்கு நாம் வர வேண்டும் என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் அவர்கள் அதை செய்கின்றார்கள். அதே போல நமக்கு பொருள் இல்லாத பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்வார்கள். பணம் இருந்தால் தான் நம்மளை மதிப்பாங்க, பணம் இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. ஆகவே பொருளும் ஈட்ட வேண்டும். பொருளும் நீங்கள் ஈட்ட வேண்டும் என்றால் அதற்கு கல்வி உங்களுக்கு தேவை. அதே போல வீரம், நம் சமுதாயத்தில் வீரத்துக்கு எந்த வகையிலும் நாம் குறைந்தவர்கள் இல்லை, யாருக்கும் குறைந்தவர்கள் இல்லை. நான் தலை இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு ஆண்டுகளாக நான் தலைவராக இருக்கின்றேன். எங்களுடைய பாசத்திற்குரிய அண்ணன் பிரேம்குமார் வாண்டையார் அவருடைய மறைவுக்கு பிறகு நான் தலைமை பொறுப்பு ஏற்றதிலிருந்து வன்முறையை நான் எங்கேயுமே தூண்டுவதில்லை.
எங்களுடைய மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தாரக மந்திரமாக நாங்கள் சொல்வதெல்லாம் புரிந்து கொள்வோம், விட்டு கொடுப்போம், கூடி வாழ்வோம் என்று சொல்வேன். நான் செல்லுகின்ற இடங்களெல்லாம் இப்படி சொல்லி எனக்கு முன் இருந்த தலைவர்களெல்லாம் இருந்தபோது தமிழகத்திலே தென் மாவட்டங்களிலே மிகப்பெரிய கலவரங்கள்லாம் நடக்கும். ஆனால் இந்த இருபத்தி மூணு ஆண்டுகளாக நீங்கள் பாருங்கள், நான் தலைவனானதுக்கு பிறகு கலவரமே இல்லை. தேவர் சமுதாயத்திற்கும் இன்னொரு சமுதாயத்திற்கும் எங்கேயுமே கலவரம் வர நான் விட்டதில்லை. நான் ஒரு வைராக்கியமாக நான் மனதிலே வைத்திருக்கின்றேன். இந்த தேசத்தினுடைய விதிமுறைகளை எந்த காலகட்டத்திலையும் நான் மீறக்கூடாது. ஒரு ஒன்வேல கூட நான் போக மாட்டேன். என் ப-, பையில பேனா பேனா கூட இருக்காது, என் காரில் பழம் வெட்ட பேனா கத்தி கூட இருக்காது. ஆனால் என்னை எல்லாம் முரடம்பாங்க, மோசமானவர், பயங்கரமானவரும்பாங்க. ஆனால் அப்படி இல்லை. நீங்கள் எல்லாம் நல்லா வாழ வேண்டும், இந்த அடுத்த தலைமுறையை தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர்களும் சரி, இந்த தேவர் நுண்கலை ட்ரஸ்ட்டை சேர்ந்தவர்களும் சரி, அத்தனை பேருமே ஐம்பது ஆண்டுகளாக இங்கே உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளோ நான் நான் ஒரு வாட்டி டிவியில் பார்த்தேன், நடிகர் விஜய் ஒரு இதே போல் பரிசு கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை போட்டிருந்தார் ஒரு கல்யாண மண்டபத்தில். ஆனால் நான் இப்போ அந்த கூட்டத்தையும் பார்த்தேன், இந்த கூட்டத்தையும் பார்க்குறேன். இது என்ன அதை விட பத்து மடங்கு அதிகமாக இருக்கிற ஒரு கூட்டமாக இருக்கின்றது. அது கவர்ச்சியின் காரணமாக, சினிமா கவர்ச்சியின் காரணமாக வந்த கூட்டம். இது அப்படி அல்ல, உணர்வு மிக்க ஒரு கூட்டம். உணர்வு நம்முடைய சமுதாயத்தினர், நம்முடைய சமுதாய குழந்தைகளுக்கு வாழ்க்கையிலே முன்னுக்கு வர வேண்டும் என்பதற்காக வழங்கக்கூடிய ஒரு பரிசு விழாவுக்கு இவ்வளவு பெருந்திரளாக காலையில நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் சித்தார்த்தர் சொன்னது போல நான் கூட வந்த கியூ அங்க நிக்குது, டீ கடைகிட்ட நிக்குது. ஐயோ இந்த மண்டபத்தில் இடம் பத்துமா அப்படி என்று நினைத்தேன். அவ்வளவு பேரும் நீங்கள் எல்லாம் வந்ததுக்கு உங்களுக்கு மனதார எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் உங்களுக்கு இதெல்லாம் செய்கின்றார்கள், ஏன் இவர்கள் செய்கின்றார்கள்? நீங்கள் படித்துவிட்டு முன்னுக்கு வர வேண்டும். இந்த கத்தி கித்திலாம் தூக்கி போட்டு இப்ப பேனாலாம் எடுத்து நாற்பது ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. இவங்கெல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர் ஆகி நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து நம்முடைய நீதி அரசர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆகவே நீங்களும் எப்படி வர வேண்டும்? ஒரு பொறியியல் வல்லுநராக வர வேண்டும், ஒரு மருத்துவ நிபுணராக வர வேண்டும், ஒரு பெரிய தொழிலதிபராக வர வேண்டும், ஒரு பெரிய அரசு உயர் அதிகாரியாக வர வேண்டும். இப்படி எல்லா வகையிலும் ஒரு பெரிய அரசு திருநாவுக்கரசு சகோதரர் திருநாவுக்கரசு அமர்ந்திருக்கின்றார். அவரை போல ஒரு மத்திய அரசு அமைச்சராகவோ இல்லை மாநில அமைச்சராகவோ ஒரு அரசியலிலே மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானத்திற்கு வர வேண்டும். இப்படி எல்லா வகையிலும் நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்பதற்காக தான் இந்த ட்ரஸ்டிலே இன்று இது போல நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு அனைவருக்குமே பரிசு தொகை வழங்கி உங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்கின்றார்கள். ஆக இதை பயன்படுத்தி எதிர்காலத்தில் முன்னுக்கு வருவதற்காக நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். இங்கே அதிகமாக நான் பார்ப்பதெல்லாம் பெண்களை தான் அதிகமாக பார்க்கின்றேன், மாணவிகளை தான் அதிகமாக பார்க்கின்றேன். நான் உங்களை பார்த்து சொல்லுகின்றேன், வீரமங்கை வேலு நாச்சியார் இருந்தார், உங்களுக்கு தெரியும் இல்லையா? சிவகங்கை சீமையை ஆண்ட வீரமங்கை வேலு நாச்சியார், அவனுடைய கணவர் முத்து வடுகநாதன், அவர் அங்கே காளையார் கோயிலிலே கோயில் கட்டி கொண்டிருக்கின்றார். அவரை மறைமுகமாக நின்று துப்பாக்கியால் வெள்ளைக்காரன் சுட்டு அவரை கொன் படுகொலை செய்து கொண்டிருக்கிறான். அதற்கு பிறகு அவன் சிவகங்கையை அந்த வெள்ளைக்காரர்கள் எடுத்துக்கொண்டு ஆட்சி செய்கின்றார்கள். இந்த வீரமங்கை வேலு நாச்சியார் மாமன்னர்கள் மருது பாண்டியர்களுடைய துணையுடன் அவர்கள் என்ன செய்தார் என்றால், திப்பு சுல்தானை போய் பார்த்து அவரிடம் படையை கேட்டு ஆயுதங்களை பெற்று ஏழு ஆண்டுகள் பயிற்சி எடுத்து, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு ஏழு மொழிகள் தெரியும், ஏழு மொழிகள் தெரியும். உங்களில் எத்தனை பேருக்கு எத்தனை மொழிகள் தெரியும்? இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் ஆண்ட ஒரு ஒரு பெண்மணி, இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு உத்தம தலைவி, அவர்களுக்கு ஏழு மொழிகளை பேச தெரியும், குதிரை சவாரி தெரியும், வாழ்வீச்சு தெரியும். இப்படி ஈட்டியை விட்டெறிந்தால் எதிரியை அதே நொடி பொழுது அவனை கொல்ல முடியும். அவ்வளவு திறமை வாய்ந்தவர். மீண்டும் வெள்ளக்காரனை இந்திய வரலாறிலே இந்திய வரலாறிலே வெள்ளக்காரனை தோற்கடித்து விட்டு மீண்டும் ஆட்சியை எடுத்தது வீரமங்கை வேலு நாச்சியார் மட்டும்தான். அது ஒரே பெண்மணி மட்டும்தான் செய்தார். அதுவும் எல்லாம் சொல்லுவாங்க ஜான்சி ராணி என்று சொல்வார்கள். ஜான்சி ராணிக்கு முன்னாடியே வீரமங்கை வேலு நாச்சியார் தோன்றியவர், மறைந்தவர். ஆக நம்முடைய தமிழ் நம்முடைய தேவர் இனத்தில் பிறந்தவர். அதுதான் சொல்லுகின்றேன், இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒரு ஒரு வீரமங்கை வேலு நாச்சியாரும் நீங்கள் படித்துவிட்டு நீங்கள் வீரமங்கை வேலு நாச்சியாராட்டம் நீங்கள் வெள்ளக்காரனை எதிர்த்து போராட வேண்டியதில்லை, நீங்கள் போர் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். உங்கள் பெற்றோர்கள் உங்களை நீங்கள் சிறந்த முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக உங்கள் பெற்றோர்கள் உங்களை படிக்க வைக்கின்றார்கள். உங்கள் பெற்றோர்களுடைய மனசு நோகக்கூடாது, அவர்களுடைய மனசு சந்தோஷம் அடைய வேண்டும். அவர்கள் எப்படி மகிழ்ச்சி அடைய முடியும்? நீங்கள் நன்கு படித்துவிட்டு இவர்களைப் போல ஒரு உயர் அதிகாரியாக ஒரு பெரிய இடத்திலே இருந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவக்கூடிய, சமுதாய மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும். அப்படி செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் கடுமையாக படிக்க வேண்டும். நன்கு படிப்பை தவிர வேறு எதிலையும் கவனம் செலுத்தக்கூடாது. நீங்கள் சிறந்த முறையிலே படித்து முதலிலே உங்கள் தாய் தந்தையை மகிழ்ச்சி அடைய செய்யுங்கள். பிறகு உங்களுடைய குருக்கு மரியாதை கொடுங்கள். அதுக்கப்புறம் தெய்வத்துக்கு நன்றி சொல்லுங்கள். ஆக எல்லாற்றையும் விட சிறந்தது கல்விதான். அந்த கல்விக்கு நீங்கள் முழுமையான கவனம் செலுத்த வேண்டும்.
நம்முடைய கணேசன் அன்பு சகோதரர் கணேசன் ஐஏஎஸ் சொன்னது போல பல்வேறு நம்முடைய நிலை மோசமான நிலையாக இருக்கின்றது. நம்முடைய சமுதாயம் இன்னும் பின்தங்கிய சமுதாயமாக இருக்கின்றது. நம்முடைய டாக்டர் பாலதண்டாயுதம் கூறி பால தண்டாயுதம் கூறியது போல கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவரை சந்தித்து நான் கேட்டேன், சீர்மரபினர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அவர்கள் வாழும் பகுதியிலே அவர் அவர் அவங்க வாழ்ந்த பிறந்த பகுதியில் இருக்கின்ற ஜாதி சான்றிதழ் அவர்கள் குடிபெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற மற்ற பகுதியிலெல்லாம் அந்த ஜாதி சான்றிதழ் இல்லாமல் இருக்கின்றது. இதை பெற்றுத்தர வேண்டும் என்று இதே மண்டபத்திலே பல முறை பல கூட்டங்களிலே நம்முடைய தலைவர்களெல்லாம் ஆதங்கப்பட்டார்கள். ஆகவே அவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நான் முதலமைச்சரை அப்பொழுது இருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பார்த்து நம்முடைய சமுதாயத்திற்கு சீர்பரம்பினருக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்று அந்த ஜாதி சான்றிதழ் எங்கே ராமநாதபுரத்தில் தருகின்றார்கள், மதுரையிலே தருகின்றார்கள், தேனியிலே தரக்கூடிய, திருநெல்வேலியிலே தரக்கூடிய அந்த ஜாதி சான்றிதழை இங்கே சென்னையிலும் கொடுக்க வேண்டும், கோயம்புத்தூரிலே கொடுக்க வேண்டும், காஞ்சிபுரம் பகுதியிலே கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவரிடம் மன்றாடினேன். அதை ஏற்றுக்கொண்டு ஸ்ரீதர் வாண்டையார் அவருடைய கோரிக்கை பரவாயில்ல ஸ்ரீதர் வாண்டையார் அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு சீர்பரப்புடன் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அவர்கள் வாழும் பகுதியிலே அந்த ஜாதி சான்றிதழ் வழங்கலாம் என்று கூறியதனால்தான் இன்று மறவர் பெருங்குடி மக்கள், பிரமலை கள்ளர், கந்தர்வக்கோட்டை கள்ளர், பெரிய சூரிய கள்ளர், கூத்தப்ப கள்ளர் இவர்களுக்கெல்லாம் இன்று எம்பிசி என்ற சீர்மரபினர் என்ற அந்த அந்த இடஒதுக்கீடு கிடைத்ததே கலைஞர் அவர்கள் வழங்கியதனால் நான் கேட்டேன், டாக்டர் தண்டாயுதபாணி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும், நீங்கள் பரிசு கொடுக்க வேண்டும் இந்த குழந்தைகளுக்கு என்று சொன்னார். ஏங்க, நான் சிதம்பரத்தில் இருக்கேன், சென்னையில யாராவது வச்சு கொடுங்கன்னு. இல்லை இல்லை, இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது நீங்கள் தான், அதனால் நீங்கள் வர வேண்டும் என்று அனைவரும் விரும்புகின்றார்கள் என்று சொன்னார்கள். அதனால் தான் நான் வருகை தந்தேன். இப்ப வருகை தந்த மாணவர்களை பார்த்து கேட்கின்றேன், உங்களில் எத்தனை பேர் எம்பிசி சீர்மரபினர், நீங்கள் எந்த சட்ட இடஒதுக்கீடு சர்டிபிகேட் வாங்குகிறீர்கள்? கை தூக்குங்கள் பார்க்கலாம். யாருக்கெல்லாம் எம்பிசி இருக்கு தூக்குங்க. எம்பிசி வாங்கியிருக்கவங்களா கை தூக்குங்க. பி பிசி எவ்வளோ பேர் இருக்கு? இப்ப நான் எம்பிசி நம்ம அந்த இடஒதுக்கீடுக்கு பிறகு ஏறத்தாழ பதினெட்டு லட்சம் பேர் இப்போ இளைஞ நம்மளுடைய மாணவ மாணவிகள் எல்லாம் இந்த அவர்களுடைய கிராமங்களிலிருந்து குடிபெயர்ந்து இப்போ சென்னை, கோயம்புத்தூர், இப்படி திருப்பூர் பகுதியில் வந்து எம்பிசி வாங்கி அவர்கள் இடஒதுக்கீடு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது அந்த சீர்பரம்பினரை இப்போ டினோட்டிஃபைட் கம்யூனிட்டியை டினோட்டிஃபைட் ட்ரைப்ஸாக மாற்ற வேண்டும் என்று மிகப்பெரிய கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு முறை இதெல்லாம் செய்வது காரணம், இப்பொழுது எம் பிசியாக இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருமே எம்பிசியாக வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டும். நானும் தஞ்சாவூர் கள்ளர், நான் தஞ்சாவூர் கள்ளர் பட்டப்பேர் எனக்கு, எனக்கும் நானும் பிசி தான். இங்கே இருக்கக்கூடிய கணேசன் ஐஏஎஸ் இருக்கார, அவரும் பிசி தான். நாங்கெல்லாம் பிசி தான். நீங்கள் எப்படி பிசின்னு சொல்றீங்களோ நாங்களும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமாக தான் இருக்கின்றோம். இதையெல்லாம் மாற்ற வேண்டும். எப்படி மாற்ற முடியும்? அவர் நம்முடைய ஐஏஎஸ் ஆபீசரை வழி சொல்லுகின்றார், ஜாதி வாரியாக கணக்கெடுக்க வேண்டும். ஜாதி வாரியாக கணக்கு அரசு எடுக்கின்ற பொழுதுதான் நம்முடைய சமுதாயம் எவ்வளவு பெரிய சமுதாயம், இந்த தமிழ் தமிழ் தேசத்திலே, இந்த தமிழ்நாட்டிலே நம்முடைய சமுதாயம் மிகப்பெரிய சமுதாயம், முதன்மையான சமுதாயம் என்பதை அரசுக்கு தெரியும், உலகத்துக்கே தெரிய வாய்ப்பு கிடைக்கும். ஆகவேதான் இந்த ஜாதி வாரியாக கணக்கெடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றேன். நான் வருகின்ற மே மாதம் எல்லோருமே மாநாடு போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே தேவர் சிலை லட்சம் பேர் வைத்துக் கொண்டு கும்பகோணத்தில் தேவர் சிலை திறந்தேன். இந்த முறை அங்கே தஞ்சாவூரிலே வருகின்ற கோடை விடுமுறையிலே பத்து லட்சம் பேரை திரட்டி ஜாதி வாரியாக கணக்கெடுத்து இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதற்காக போராட இருக்கின்றேன். நம்முடைய கணேசன் அவர் ஐஏஎஸ் அவர்கள் கூறியது போல அவருடைய வேண்டுகோளை முன்னாடி சொல்வதற்கு முன்னாடியே இதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றேன். இதெல்லாம் நாங்கள் ஏன் உங்களுக்கு செய்கின்றோம்? நீங்கள் வாழ்க்கையிலே முன்னுக்கு வர வேண்டும், எதிர்காலத்தில் நீங்கள் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும். ஒரு காலத்திலே நீண்ட நெடிய படிகளை, நீதிமன்றத்தினுடைய படிகளை ஏறி இறங்கி குற்றவாளி கூண்டிலே குற்றவாளியாக நின்றது போக நீதி அரசராக ஏறி நீதி வழங்கக்கூடிய நிலைமைக்கு நம்முடைய சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வருகின்றது. இதெல்லாம் மாறி நம்முடைய சமுதாயம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். நீங்கள் எல்லாம் படித்துவிட்டு சிறந்த முறையிலே வாழ வேண்டும். உங்கள் குடும்பம் உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டும். உங்களை எல்லாம் பார்த்து நாங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஆக நல்ல வழி, நல்ல நல்லதொரு திட்டத்தை நிறைவேற்றி இன்றைய நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு இந்த பரிசு தொகையை வழங்குகின்ற பசும்பொன் நுண்கலை பசும்பொன் அறக்கட்டளை சார்ந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் அனைவருக்குமே எனது மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய சமுதாயத்திலே இதற்கு முன் ஏற்கனவே